இன்றைய வேத வசனம் யோவான் 8:31-32. நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பிரியமானவர்களே, யோவான் 8:31 இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். இதில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது சத்தியம் என்றால் எதை குறிக்கிறது? இதே இயேசு யோவான் 14:6 சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று. அப்படியென்றால் யோவான் 14:6 படி அவருடைய வார்த்தைகளை தான் சத்தியம் என்று இயேசு குறிப்பிடுகிறார். அவருடைய போதனைகளும் கட்டளைகளும் அடங்கியதுதான் அவருடைய வார்த்தைகள். இந்த சத்தியத்தை நாம் அறிந்திருந்தோமானால் இந்த சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். எப்படியெனில் எபிரெயர் 4:12 பார்க்கிறோம், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருக்கிறதாம். அவருடைய ஜீவனுள்ள வல்லமையுள்ள வார்த்தைகளைக் கொண்டு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனைகள், நெருக்கடிகள், பாவ போராட்டங்கள், சோதனைகள், கவலைகள் என்ன இப்படி எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும். எப்படியென்றால் தேவனுடைய வார்த்தையை அறிய அறிய விசுவாசம் பிறக்கும். விசுவாசம் பிறந்தால் பிரச்சனைகளை நோக்கி வார்த்தையை அறிக்கை செய்யும் போது நாம் விடுதலையாக்கப்படுவோம். இப்படி சத்தியம் நம்மை விடுதலையாக்குகிறது. மேலும் கர்த்தருடைய வார்த்தையை தினமும் கைக்கொண்டு வாருங்கள். அப்போது தான் இயேசுவின் சீஷராக இருக்க முடியும். அவருடைய வார்த்தைகள் உங்களுடைய எல்லா சூழ்நிலையில் இருந்தும் விடுதலையாக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.